காட்டி வந்து எய்து எண்ணுதற்கும் எட்டா எழிலா கடல் இறைஞ்சி விண்ணிருந்து மண்ணிருந்து மிக்காய் விலங்கொலியாய் எண்ணிருந்து எல்லை இல்லாதானே நின் பெரும் சேர் பொல்லாவினையே புகழுமாறு ஒன்று அறியேன். புல்லாகி பூவாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் சொல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தெழுத்தேன் எம்பெருமான். மெய்ய உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி அந்த கந்த நுண்ணியனே வெண்ணாய் தனியாய் இமமான நான் விமலா பொய்யா வினையெல்லாம் பொயகல வந்து அருளியே மெஞ்ஞானமாகி மிளர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாத இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பார்கள் தருவாய் போக்குவாய் என்னை புவிப்பாய் நின் தோழும்பில் மாற்றத்தின் நேரியா சேயான் அணியானே மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனே நின்ற மறையோனே. கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூரி நின்ற பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடைய விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்த எம்பெருமான் வல்வினையை தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அரண் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறம் தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள்வுருகும் நலம் தான் இல்லாத சிறியர்க்கு நல்கு நிலன் தன் மேல் வந்து அருளி நீர்களர்கள் காட்டி ஞாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமா பற்றருக்கும் பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராக நின்ற பெருங்கருணை பேராறு ஆரா அமுதே அளவில்லா பெண்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவும் அல்லையுமாய் சொதியனே துண்ணூருலே தோன்றா பெருமையனே அதியனே அந்தம் நடுவாகி அல்லனே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்துமை ஞானத்தால் கொண்டுடுவார் தம் கருத்து போக்கரி நுணுக்கரிய நுணுக்கு காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொலியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்கா நின்ற தோற்ற சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வால் சொல்லாத நுண்ணுணர்வால் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறு வந்து அறிந்தேன் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் முற்றான உன்னார் அமுதே உடையானே வெற்றி விகார விடமின் உட்கிடப்பே ஆற்றேனும் ஐயா அரணே ஓ என்றென்றும் போற்றி புகழ்ந்திருந்தே பொய்கட்டிமையானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளக்குள்ள குழம்பை கட்டளிக்க வல்லானே நல்லூரில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பாய்வோ என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ். பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம்.
ஒயர் பக்கத்துலேயே இருக்குது பாரு, நான் தள்ளி விடணும்.
ஓம் நம சிவாய.
செல்லியம்மன் கோயிலேருந்து இட்டுன்னு வருவாங்க.
ஹரஹர மகாதேவா.
செல்லியம்மன் கோயிலேருந்து வரோம். செல்லியம்மன் கோவில் கிராம தேவதை, அங்கேருந்து தான் வரும். தான் கூட்டின்னு வருவாங்க.
தேவர்களே,
இந்த மாதிரி நேரம் உங்களுக்கு வரதுக்கு.
இவ்வளவு நேரமாக நாம் யாகம் செய்து கொண்டிருந்தோம். இன்னும் ஒரு வீர உக்கிரம புருஷன் புறப்படுவான், தேவர்கள் குறை தீரும் என்று எண்ணிக்கொண்டு நாம் யாகத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். இதுவரையில் இதிலிருந்து யாரும் புறப்படவில்லையே.
ஏன் இவ்வளவு தாமதமாகிறது நாதா?
காரணம் என்ன காரணம்?
தேவர்களே,
அம்மா தாயே, ஆதிபராசக்தி,
உன் அருளால்
அனைவரும் சுத்தமாக இருக்கிறீர்களா?
அனைவரும் சுத்தமாகத்தான் இருக்கிறோம். ஆதிபராசக்தி உமையவளே.
யாராவது ஆகுதி கொடுத்தால் ஏதாவது ஒரு உக்கிர புருஷன் புறப்படுகின்றாரா பார்க்கலாம்.
அப்படியா? இப்பொழுதே என்னிடத்தில் உள்ள செங்கழுநீர் மலரை எடுத்து இந்த யாகத்திலே நான் போடுகிறேன்.
அப்படியே ஆகட்டும் தாயே.
நாதா.
நீ செங்கழுநீர் மலரை போட்டும் இதிலிருந்து வீர உக்ரம புருஷன் புறப்படவில்லையே, என்ன செய்வது?
ஆமாம்
சரி, அதாவது இதை பார்த்தாயா, இதான் வன்னிய குச்சி.
ஆமாம்.
வன்னியம். இந்த வன்னிய குச்சியை நான் என்னுடைய அருளால் இதை நான் போடுகின்றேன். அதிலிருந்தாவது உக்ரம் புருஷன் புறப்படுகின்றன பார்க்கிறேன்.
அப்படியா
ஓ மகாதேவா, ஓ மகாதேவா.
சுவாமி?
பார்வதா,
என்ன இது ஆச்சரியம்! இருவரும் சேர்ந்து இந்த யாகத்திலே சிரித்த பிறகும் தாங்கள் இந்த இடத்தில் இல்லாமல் என்ன காரணம்?
சரி, இது என்ன காரணம் என்று தெரியவில்லை.
வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடிவெல்க பிறப்பருக்கும் பிஞ்சகந்தல் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் புறத்தார்க்கு சேயோன் புறத்தார்க்கு சேயோன் புறத்தார்க்கு சேயோன் பூங்கடல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோங்கடல் வெல்க.